Hi friends, welcome to Village Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் பாவக்காய் பொரியல் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. பாவக்காய் பொரியல் செய்கிறதுக்கு பால பாவக்காவை நீல வாக்கில் கட் பண்ணி நடுவில் இருக்கிற விதையெல்லாம் நீக்கிற பாவக்காவை நீளமாக கட் பண்ணி அதை கிராஸாக சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாவக்காய் பொரியலுக்கு பாவக்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணாதான் அதில் இருக்கிற கசப்பு தன்மை நம்மளுக்கு தெரியாது. இப்போ கடாய் சூடாயிடுச்சு. ரெண்டு டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கிறேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு ஆனியனாக கட் பண்ணி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் குட்டி குட்டியாக, அதையும் சேர்த்துக்கலாம். லைட்டாக உப்பு போட்டு வணக்கி விட்டுருங்க. இப்போ எண்ணெயில் வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம நறுக்கி வச்சுருந்த பாவக்காவையும் சேர்த்துக்கலாம். லைட்டாக உப்பு, மஞ்சத்தூள் ஆஃப் டீஸ்பூன், பெருங்காயத்தூள் நல்லா வணக்கி விட்டுருங்க. மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைங்க. பாவக்காய் பொரியலுக்கு பண் தண்ணி சே தெளிக்கக்கூடாது, தண்ணியும் சேர்க்கக்கூடாது. எண்ணெயிலே வணக்கி விடுங்க. இப்போ ஓரளவுக்கு வெந்துடுச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வணக்கி விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் போல் மூடி போட்டு வேக வைங்க. இப்போ பாவக்காய் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான். இது ரசத்துக்கு, தயிர் சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது பாவக்காய். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்.